ஹலோ, பாரு வந்துட்டீங்களாமா?
வந்துட்டீங்களா?
நீங்க என் புருஷன் சண்டைக்கு இழுக்கிறீங்களா? நீங்க வம்புக்கு இழுக்கிறீங்களா?
யார் சொன்னா?
தெரியலண்ணே யாருன்னு.
உன் ஃபோன் நம்பர்ல தானே வருது? உன் ஃபோன்ல தானே வருது?
இல்ல.
கையில கிடத்துல செத்துறா மாவனா, வைடா போட வைடா. என்னத்தான் வேலை பார்க்கறாலோ தெரியல. புள்ளைய வளர்க்கடா, இவ பண்ணாத வேலை பண்ணிட்டு இருக்கா. இவளை வச்சு நம்ம இது பண்ண.
மச்சான், எங்க மச்சான் வரியா?
ஏண்டா மாமா பையில?
என்ன எப்ப?
இல்ல பாக்க மச்சான் கொச்சான் போடா, உன் தங்கச்சி பண்ற வேலையை போய் பாரு.
எப்ப வந்தீங்க?
எப்ப வந்தியா? உங்களை நம்பிலாம் வாழ்ந்த வரைக்கும் போடா, வாங்கடா, போங்கடா, நீங்க அட போடா, நீ உன் வயிறு எனக்கு.
என்ன மச்சான்? வாங்க மச்சான் உள்ள. மச்சான், வாங்க. மச்சான், என்ன ஆச்சு மச்சான்? வாங்க மச்சான். மச்சான், என்ன ஆச்சு சொல்லுங்க.
டேய், என்னடா மச்சான் கிச்சான் இருக்கிற? உன் தங்கச்சி நீயும் சேர்ந்து பண்ண வேலையாடா வீட்டுல பண்ணி ஏண்டா, என்ன பண்ணீங்களா?
என்ன பண்ண? என்ன பண்ண? என்ன பண்ண?
என்ன பண்ண? உன் தங்கச்சி போய் கேட்டா தெரியும் என்ன பண்றது. எவனா ஒருத்தன் போட்டு, ஏய், உள்ள போய் பாப்பா நான் பாத்துக்கிறேன், பிள்ளைய நான் வளர்க்க தெரியும்டா.
மச்சான், வாங்க மச்சான், உள்ள போய் பேசிக்குவோம். மச்சான்,
நீ அழுவாத தங்கம். ஐயோ ஐயோ, நீ அழுவாத அழுவாத. ஏய், கையடா, அந்த வேலைக்கு நீ யாரா கூட்டு?
வாங்க மச்சான்.
ஆ?
யாருக்கு?
இல்ல கேக்குறேன்.
மச்சான், எனக்கு எதுவுமே புரியல மச்சான்.
ஏண்டா, உன் தங்கச்சி வச்சு வேற என்னடா வேலை பார்த்த நீ? ஆ?
வேலை.
எவனா இந்த நேரத்துல போன் அடிச்சு என்ன கேக்குறான்?
மச்சான், நீங்களே அப்படி பேசலாமா மச்சான்?
நான் அப்படி பேசுறேன், நான் என்ன பேசுறேன்? ஊரா எவனா ஒருத்தன் பேசுறான்டா அந்த மாதிரி. அது அவ எனக்கு போனாட்டியா இல்ல ஊருக்கு போனாட்டியாடா? சொல்றா.
மச்சான்.
சொல்றா, நீ பதில் சொல்ற. அப்படித்தானே கேட்டான்.
உங்களை மச்சான் பொண்டாட்டி.
ஐயோ, என்ன அப்படித்தானே ஒருத்தன் கேள்வி கேட்டானே. இந்த பிள்ளைக்கு மாமா வாடா இல்ல நீ அவளுக்கு மாமா வாடா நீ?
மச்சான், பிள்ளைக்கு ஆமா மச்சான்.
பிள்ளைக்கு தானே மாமா. அப்புறம் என்ன வேலை பாத்துக்க வீடு விட்டு
மச்சான், என்ன வேலை இப்ப கேளுங்க மச்சான், நான் என்ன வேலை பார்த்தேன் உங்களுக்கு தெரியுமா?
ஐயோ, என்ன வேலை பார்த்தேன், என்ன வேலை பார்த்தேன்? அவன் தான் என்ன வேலை பார்த்து சொல்லிட்டான்டா போன்ல. அவன் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு போயிட்டான். நம்ம வீட்டுல வந்து நல்லா நம்ம பார்த்து.
மச்சான், இல்ல மச்சான்.
நான் அப்பயே நினைச்சேன், புள்ள கொஞ்சம் பாய் மாதிரி சைடுல இருக்கு.
சரி மச்சான், வீட்டுக்கு மச்சான்.
போடா டேய், வீட்டுக்கு வாடாப்பா, இதுக்கு வாடான்ட்டு.
மச்சான், மச்சான், வாங்க மச்சான், வாங்க. என்ன மச்சான்?
இந்த வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வா, எப்படி அவன் முகத்தை வந்து முழிப்பான் அவன் பிள்ளைய?
ஆளா பாக்குறான் மச்சான்.
ஏடா, பிள்ளைய பெத்து போட்டு அவன் ஏடா, அவன் பிள்ளை பத்த மாதிரி இருக்கிறா, மிதிக்கடி திருடாடா.
வந்தோடனே போலாமா? வந்தோடனே போலாமா?
வாடா வந்து பாடா, வந்து தெரியுடா, வாடா, போடா போடா போடா.
வாங்க மச்சான், வாங்க மச்சான். மச்சான் வர போறாப்ல, என்னாச்சு?
கூப்பிடுறேன்டா.
என்ன பண்ண சொல்ல சொல்லுங்க.
என்ன பண்ணலா? நான் சரி இவ குழந்தைய வச்சுட்டு வச்சிருந்தேன். ஒருத்தன் போன் அடிச்சான், டக்குனு போனை போடுங்கண்ணா. போனை போட்டு ஹவுஸ் ஸ்பீக்கர் போட்டேன்.
யார்
அதில் ஒருத்தன் கேட்கறான்.
யாரும் போன் அடிக்கலையே.
ஏய் இங்க பாரு, அதில் ஒருத்தன் கேட்கறான், ஏண்டா என்னது உன் பொண்டாட்டி கேட்கறான்.
சொல்ற என்ன சொல்றாப்ல?
சத்தியமா இல்ல.
யாரு இப்ப அந்த வந்த நம்பர் நான் கூப்பிடுறேன், அவன் என்ன மட்டும் கேட்பான்னு பாரு. ஏய், போனாரி உன் போனாரி.
நீ தானே படிச்சீங்க.
ஏறி உன் போன. அடி யாரே போனாரி உன் போனாரி.
என்ன நடக்குதுன்னு தெரியலையே.
என்ன நடக்குதுன்னா மாமாவை பார்த்தா மாமாவால தான் நடக்கும்.
மச்சான், நான் அப்படிலாம் இல்ல மச்சான். சொன்ன என்ன மச்சான் சொன்ன?
நான் குழந்தைகளை தாண்டி வாழ்ந்துட்டு இருக்கேன். இதோ பாரு, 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 அந்த நம்பர் திருப்பி கூப்பிடுறான் பாரு.
அது
திருப்பி கூப்பிடுறான் இருங்கடி. கம்முன்னு இருக்காரு. ஹலோ, யாருங்க?
வந்துட்டீங்களா?
ஆ, பாரு வந்துட்டீங்களாமா?
நீங்க என் புருஷன் சண்டைக்கு இழுக்கிறீங்களா? நீங்க வம்புக்கு இழுக்கிறீங்களா?
யார் சொன்னா?
தெரியலண்ணே யாருன்னு.
உன் ஃபோன் நம்பர்ல தானே வருது? உன் ஃபோன்ல தானே வருது?
இல்ல.
ஆ? உன் ஃபோன்ல தானே வருது?
சத்தியமா இல்ல. எனக்கு யாருன்னே தெரியாது.
ஏய், யாரா அவன் என் பொண்டாட்டி வச்சுட்டு இந்த நேரத்துல போறீங்களா? ஏடா அவன் சத்தியம் பண்றா, நீ என்னடா வேலை கட்டுறா?
சத்தியமா எனக்கு யாருன்னே தெரியாது.
இல்ல நீ தான் வந்து புல்லாங்குழி வாசியாடா வீட்டுக்குள்ள.
எனக்கு எந்த சொந்த பந்தம் இருக்கு?
ஏய், யாரு மச்சான்?
எனக்கு இருக்கு எங்க அண்ணன் மட்டுமே. சரி, பேசு.
கத்தாரு, கத்தா திருடி என்னடா வேணும்?
எனக்கு பொம்பளைகிட்ட பேசுறது பிடிக்காது. ராகுலா தானே இருக்காங்களா?
ஓ, அப்படியா கதை போகுது. சரி சரி சரி.
ஏய், சொன்னா.
நான் அனுப்பிச்சு வைக்கிறேன், நானே அவனை அனுப்பிச்சு வைக்கிறேன். இதோ இருங்க, வரேன்.
மச்சான், மச்சான், நான் எதுவும் இல்ல மச்சான்.
ஏய்.
பாத்தியா, உன்னைய பத்தி சொல்றேன்.
கையில கிடைச்சா செத்துறா மாவனா. நீ வைடா, போட வைடா. நான் அந்த பிரச்சனை முடிச்சு வரண்டாரா வரண்டாருடா.
கீழி.
ஏய், ஏண்டி?
சத்தியமா நான் ஒண்ணும் பண்ண கிடையாது.
சத்தியம் பண்ண அவன் பேரை சொல்றான், கண்டா சொல்றான்.
சத்தியமா.
மச்சான், நான் எதுவும் பண்ணல மச்சான்.
என் குழந்தை வளர்க்கறதுக்கு உண்டு.
எனக்கு யாருன்னு தெரியாது மச்சான்.
பிள்ளை பத்த மாதிரி இருக்கிறீங்க, அண்ணன் தங்கச்சி சண்டை, பிள்ளை பத்த மாதிரி.
மச்சான், மச்சான், பிள்ளை பாப்பா.
அது உனக்கு வந்த கால் இவனுக்கு வந்த இந்த நாய், இந்த நாய். ஏய், என்ன கொஞ்ச நேரம் இந்த நாய்க்கு வந்த கால்.
நான் இப்படி திரும்புது.
அது ஆம்பளை சோக்கு வந்த கால்றி, ஜி, பொம்பளை சோக்கு வந்த கால்றி, அது ஆம்பளை சோக்கு வந்த கால்றி. ஆமாடி, அது உனக்கு வந்த கால் தான்டா அது. ஆனா என் பொண்டாட்டி சந்தேகப்பட்டடா.
ஏய், நீ ஏன் சொன்ன அப்ப?
உன் அண்ணன் வந்து வானவில்லு பழக்கடி. வெளியே போடா,
மச்சான், நான் இல்ல மச்சான், இவனா யாரோ பேசிருக்கா மச்சான்.
இப்படி தங்க நான் துரத்தி வர வெளியே போயிட்டு.
மச்சான், மச்சான், நான் எதுவும் பண்ணல மச்சான்.
பொறுமையா போய், ஐயோ.
மச்சான்,
ஏய், ஏய், குழந்தை அழுகுறா. ஏய், வெளியே போடா. குழந்தை அழுகுறா, போடா.
சொல்றேன் மச்சான், நான் குற்றம் பண்ணது.